வணக்கம். PULAKKAN கருத்துக்களம் நிகழ்விலே இன்றைய பொழுதை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற தொகுப்பாளர் அவர்களுக்கும் பொறுப்பாசிரியர் அவர்களுக்கும், பிரதானமாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி அவர்களுக்கும், தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும், வடமாகாண தமிழ் உதவி கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கும், இணைந்திருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். எனவே முன்வைக்கப்பட்டிருக்கின்ற காத்திரமான இந்த உரையாடல் பரப்பில் நிறைவு கருத்துரையாளர் என்ற வகையில் அவர்கள் ஏலவே முன்வைத்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மேலதிகமாக சில விடயங்களை பகிர்கின்ற சந்தர்ப்பமாக இதை நான் கருதி கொள்கிறேன். உண்மையில் ஒரு முக்கியமான இந்த பொழுதில் ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்தரம் வரையான பாடசாலை கல்வி வரை மாணவர்கள் எதிர்கொள்கின்ற தமிழ் மொழி சார்ந்த சவால்கள் பற்றிய ஒரு விரிவான பார்வை ஒன்று இங்கு பகிரப்பட்டிருக்கிறது. நான் முன்வைக்க தொடங்குகின்ற புள்ளியும் அந்த புள்ளிதான். அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எங்களுடைய ஆண்டு ஐந்து புலமை பரிசில் பரீட்சையினுடைய சித்தி வீதம் எழுபது புள்ளிகளுக்கு மேற்பட்ட வீதத்தினுடைய தன்மையை பார்க்கிற பொழுது எழுபத்தி ரெண்டு தசம் எட்டு எட்டு அந்த அளவிலே உண்டு. ஆனால் உச்சபட்ச மாகாண சித்தி வீதமாக எண்பத்தொரு வீதத்தை சப்ரகமுவ மாகாணம் பெற்றிருக்கிறார். இந்த இரண்டுக்கும் இடையிலான அந்த இடைவெளி என்பதை நாங்கள் கவனம் கொள்ள வேண்டும். இது இந்த வருடம் கடந்த வருடம் மாத்திரமல்ல, தொடர்ச்சியாக இந்த இடைவெளி தொடர்கிறதை நாங்கள் அவதானிக்க முடியும். இது இதிலே இருக்கிற ஒரு அம்சம், வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி ஆரம்ப பிரிவு சார்ந்து இந்த சித்தி வீதத்தினுடைய எழுபது புள்ளிகளை கடந்து வருகிற புள்ளிகளினுடைய வீதத்தின் வீழ்ச்சி என்பது ஆரம்ப பிரிவிலே தொடர்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சாதாரண தர பரீட்சையை பொறுத்தவரையிலே நாங்கள் கரு கரிசனை கொள்கிற போது கடந்த வருட சாதாரண தர பரீட்சையினுடைய வீச்சு போக்கு எழுபத்தி ரெண்டு வீத மாணவர்கள் பொதுவாக தகமை பெற்றிருக்கிறார்கள். காபோத உயர்தரத்திலே கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பை அவர்கள் பெறுகிறார்கள். அந்த நிலையிலே கிழக்கு மாகாணம் கணிசமாக முன்னேறி எழுபத்தி ஏழு வீதத்தை எழுபத்தி ஏழு தசம் ஒன்பது ஆறு என்று நினைக்கிறேன் அந்த வீதத்தை அவர்கள் அண்மித்து அண்மித்திருக்கிறார்கள். உச்சபட்ச மாகாண சதவீதம் கடந்த வருட புள்ளி எழுபத்தி எட்டு வீதம். உயர்தரத்துக்கு கல்வி கற்கின்ற தகமைக்குரிய வீதம் எழுபத்தி எட்டு, வடக்கு மாகாணம் எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு கிழக்கு மாகாணம் இருக்கிறதை நாங்கள் பார்க்க முடியும். தமிழ் பேசும் மக்கள் உள்ள சூழலோடு இதை தொடர்புபடுத்தி நாங்கள் யோசிக்க முடியும். தமிழ் பாட அடைவு என்ற வரிசையிலே சிந்திக்கிற போது இதிலே ஒரு கவனம் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், கடந்த வருட அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டினுடைய பருவத்தினுடைய போக்கோடு போக்கை நாங்கள் எடுத்து வைத்து பார்த்தால் அதுக்கு அந்த வீதத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இருந்து நாங்கள் சற்று குறைந்திருக்கிற போக்கை தான் நாங்கள் காண முடியும். அதாவது எண்பத்தி எட்டு வீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாம் ஆண்டு இருந்த சித்தி வீதம் சாதாரண தர பரீட்சை இருபத்தி மூன்றிலே எண்பத்தி ஆறு தசம் சைபர் ஆறு வீதமாக மாறியிருக்கிறது. இந்த புள்ளியில இருந்துதான் நான் என்னுடைய சில அவதானங்களை தொடங்க விரும்புகிறேன். முதலாவது, எனவே முன்வைக்கப்பட்டது போல இது பல நிலைகளுக்கூடாக மாற்றத்தை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு பகுதி. இதிலே பிரதானமான விஷயம், ஆரம்ப பிரிவை எப்படி நாங்கள் அந்த சிறு மாணவர்களை, சின்ன பிள்ளைகளை, மழலைகளை எப்படி நாங்கள் மொழி தேர்ச்சிக்குரியவர்களாக மாற்றுவது என்பது. பிரச்சனைகளை நாங்கள் இனங்காணுகிற போது அது வெறுமனே பாடசாலையோடு மாத்திரம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக நான் கருதவில்லை. பிரதானமாக எங்களுடைய ஒரு தலைமுறை அல்லது எங்களுடைய பரம்பரையினுடைய வாழ்வியல் ஓட்டத்தை நாங்கள் நீட்டி பார்த்தால் அந்த பிள்ளை பாடசாலைக்கு வரும் முதலே ஒரு காத்திரமான மொழி தேர்ச்சியுடைய ஒரு பிள்ளையாக, ஆளுமைக்குரிய பிள்ளையாக வீட்டுச் சூழலுக்குள்ளாக வளர்ந்து வருகிறதை நாங்கள் பார்க்க முடியும். கதை கேட்டு வளர்ந்த ஒரு பாரம்பரியம், இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த பாரம்பரியம், இப்படியான ஒரு மாற்றங்களோடு வந்த வளர்ந்து வந்த ஒரு தலைமுறையை கடந்து இன்று இருக்கிற இந்த பிள்ளைகள் பரீட்சைக்குள்ளேயே தனியே சிறைப்படுத்தி இயற்கையிலிருந்து அவர்கள் அந்நியமாக இருக்கிறார். பெரிய வேதனை என்னவென்றால், வானத்தை பார்க்கிறவர்கள் எத்தனை பேர், ஒரு வானத்தை, ஒரு இயற்கையை, ஒரு கடலை பார்க்கிற அனுபவத்தை எத்தனை பிள்ளைகள் இங்கு பெறுகிறார்கள் என்று கேட்டால் பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. சுற்றி வர இலங்கை சூழ அழகான பிரதேசங்கள் நிறைந்திருக்கிற இந்த பகுதியிலே அண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு கடற்கரையை கூட சென்று பார்க்க முடியாத ஒரு மனப்பாங்கோடு தான் எங்களுடைய சூழல் இன்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. மிக துயரமான விஷயம். நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே எங்களுடைய பிள்ளைகள் இந்த இயற்கையில் இருந்து அந்நியமாகி ஒரு வட்டத்துக்குள்ளே, அது அது என்ன என்று நாங்கள் சொல்ல விட முடியும், அதாவது பரீட்சை என்ற ஒரு நோக்கிலே ஒரு வகையிலே தள்ளப்பட்டு கொண்டு போகிற நிலைமை, வீடுகளுக்குள்ளே உரையாடல், அது பொதுவான பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்த உரையாடல் களம், அந்த மொழி, அந்த சொற்தேர்வு, அந்த சொற்களஞ்சிய பெருக்கம், இவை எல்லாவற்றிலும் ஒரு சீரான வீழ்ச்சி தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வீட்டு சூழல் என்பதிலே இருக்கக்கூடிய பிரச்சனை என்பதை நாங்கள் கவனம் கொள்ள வேண்டும். இது ஒரு சமூகமாக நாங்கள் உரையாட வேண்டிய விஷயம், சிந்திக்க வேண்டிய விஷயம். அதிகமாக இந்த பிள்ளைகள் குடும்பத்திலே ஒரு வகையிலே பாதிப்பு ஒரு நிலை என்று சொல்லி சொன்னால், எனவே இதிலே முன்வைக்கப்பட்டிருக்கு முன்வைக்கப்பட்ட கருத்துகள் ஏனையவை. அதாவது அது பாடம் சார்ந்து, துறை சார்ந்து, கற்பித்த நிபுணத்துவம் சார்ந்து, சூழலோடு பிள்ளைகளோடு அணுகக்கூடிய பொறிமுறை பாடசாலைகளில் எவ்வளவு தூரம் வினைத்திறமாக இருக்கிறது என்பது அடுத்த ஒரு கேள்வி. இதை நாங்கள் என்ன வகைகளிலே சீர் சீர் செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு முன்னால் இருக்கிற விடயம். மொழி சார்ந்து இலங்கையை பொறுத்தவரையிலே பார்த்தால் அது தமிழ் மொழியாக இருந்தாலும் சரி, சிங்கள மொழியாக இருந்தாலும் சரி, தாய்மொழியிலே சித்தியடைகிற மாணவர்களுடைய வீதத்திலே ஒரு வீழ்ச்சி போக்கு தொடர்கிறது. உதாரணமாக நான் சொல்ல விரும்புகிறேன், கடந்த காப்போத சாதாரண தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தமிழ் மொழியிலே சித்தி எய்தியவர்கள் எண்பத்தி ஆறு தசம் சைபர் ஆறு வீதம், சிங்கள மொழியிலே சித்தி எய்தியவர்கள் எண்பத்தி ஆறு தசம் ஒன்பது சைபர் வீதம். கிட்டத்தட்ட இரண்டு போக்குகளிலும் ஒரு ஒத்திசைவான போக்கு இருக்கிறது. அப்ப இவ்வாறு ஒரு வீழ்ச்சியை நாங்கள் எவ்வாறு ஈடுகட்ட போகிறோம், செம்மைப்படுத்த போகிறோம் என்பதுதான்.
அதுக்கு நாங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டிய பொறிமுறைகளை நாங்கள் வரிசைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரதானமாக அந்த பிள்ளைகளுக்கான வாசிப்பு தேடல், அது ஏலவே சொல்லப்படுகிற ஒரு காரியம், சொல்லப்பட்ட எல்லாராலும் சொல்லப்படுகிற ஒரு காரியம் இந்த வாசிப்பு. அந்த வாசிப்பு இன்று மிக பெரும் அளவிலே அருகிவிட்டது. பிரதானமாக ஒரு பிள்ளை மொழிப்பாடத்திலே பின்தங்குகிற போது பலரும் அதை விளங்கிக் கொள்ளுகிறது ஒரு ஒரு கோணம் என்னவென்றால் அது தமிழ் பாடம் என்ற அளவிலே மாத்திரம். உண்மையான பிரச்சனை எங்கே தொடங்குகிறது என்றால் அந்த பிள்ளையாலே பெரும்பாலான பாடங்கள் எவற்றையுமே செய்ய முடியாத ஒரு சூழல் மாறுகிறது. விடயத்தை சரியாக விளங்கி கிரகித்து அதுக்கு விடையளிக்கக்கூடிய அந்த நிபுணத்துவமான அந்த பொறிமுறை மொழி தேர்ச்சி இன்மையினால் அந்த பிள்ளை இழந்து விடுகிறது. பிள்ளை மொழியில் தேர்ச்சி அடைகிற போது பெரும்பாலான பாடங்களிலே அந்த பிள்ளையால் உயர்ந்த துலங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த பிள்ளையை நாங்கள் முன் எடுத்து செல்வதற்கு அல்லது வழிப்படுத்துவதற்கு, மொழியில் தேர்ச்சி பெறச் செய்வதற்கு சில தனித்த திட்டங்களை ஏற்படுத்த வேண்டும். வெறுமனே ஒரு கல்வி முறை அல்லது ஒரு மேலதிக வகுப்புகள் என்றது என்ற ஒரு பொறிமுறை மாத்திரம் இதுக்கு ஒத்திசைவாக இருக்குமா என்று கேட்டால் இல்லை. இன்று சமூக களத்திலே பல விடயங்களை பலரும் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப உதாரணமாக நான் ரெண்டு விடயங்களோடு இன்றைய என்னுடைய கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, பாடசாலை சார்ந்த இந்த பிரச்சனை ஒரு புறம் என்றால், சமூகத்துக்குள்ளே இருக்கிற செயற்பாடுகள் எவ்வளவு தூரம் இதுக்கு ஒத்திசைவாக வர வேண்டும் என்பது. இன்று பல நிகழ்வுகள் நடக்கின்றன. யாழ்ப்பாணத்திலே ஒன்றை உதாரணமாக சொல்லலாம். இப்ப தேசிய கலை இலக்கிய பேரவை இருக்கிறார். கிராமங்களுக்கு போய் இப்ப நூல் நிலையங்கள் ஒருபுறம் இருந்தால் நூல் நிலையங்களை தேடி மா நூல் நிலையங்களை தேடி மாணவர்கள் போகிற பொறிமுறை ஒன்று என்றால், பிள்ளைகள் இருக்கிற பாடசாலைகளை நோக்கி, கிராமங்களை நோக்கி நூல்களை நகர்த்தி போய் அவர்களை ஈர்க்க வைத்து அவர்களை வாசிப்பின்பால், கதை சொல்லலின்பால், நடிப்பின்பால் தூண்டச் செய்கின்ற ஒரு செயற்பாடுகளை சில அமைப்புகள் முன்னெடுக்கின்றன. முக்கியமாக தேசிய கலை இலக்கிய பேரவை ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்ற திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு பிரதேசங்களை தெரிவு செய்து அங்கு மூன்று நாள் ரெண்டு நாள் நிகழ்வுகளை வைத்து நாடக அறிக்கைகளை முன்வைத்து அந்த நாடக அறிக்கைகளை பார்ப்பதற்கு ஒரு வகையில் ஒரு ஈர்ப்பு செய்வதற்காக, பிள்ளைகளை இழுப்பதற்காக அவற்றையும் சிறுவர் நாடகங்களை போட்டு பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிற செயற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை பெருக வேண்டும். பாடசாலைகளிலே ஒரு காலத்திலே சிறுவர் சஞ்சிகைகள், சிறுவர் முயற்சிகள் பெரிய அளவிலே நிகழ்ந்தன. கையெழுத்து பிரதியாக்கங்கள் இது பல இடங்களிலே இன்று அதிலே ஒரு தொய்வு போக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். சாதாரணமாக எழுத தூண்டுகின்ற அங்கீகாரத்தை கிடை அங்கீகாரம் கிடைக்க செய்கின்ற ஒரு விஷயம் மிக முக்கியமானது. பல இடங்களிலே ஆரம்ப காலங்களிலே தாங்கள் கையெழுத்தாக எழுதிய சஞ்சிகைகளை பெற்று திருப்பியதை ஒரு தலைமுறை வந்து அதை ஒரு அச்சுப்பதிப்பு செய்கிற நிகழ்வுகளை கூட நான் சில பாடசாலைகளில் நிகழ்ந்ததை நாங்கள் அறிவோம். ஆனால் இன்று அவற்றினுடைய வேகம் பெரிய அளவிலே இல்லை. அது உயர்வடைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். கூடிய அளவுக்கு பிள்ளைகளினுடைய ஆக்கங்கள், பிள்ளைகளுடைய வெளிப்பாடுகள் சஞ்சிகைகளாக, கையேடுகளாக அவற்றை தூண்டச் செய்வதன் ஊடாக சுயமான ஆக்கங்களை நாங்கள் தூண்டச் செய்ய வேண்டும், எழுத தூண்ட வேண்டும், வாசிக்க தூண்ட வேண்டும், போட்டிகளை, ஆரோக்கியமான போட்டிகளை மேற்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு வாசித்தால் ஒரு வகையான ஊக்குவிப்புகளை செய்ய வேண்டும். சில விடயங்களை நாங்கள் ஒரு நிறுவனமயமாகி ஒரு பொதுநிலை சட்டகத்தின் ஊடாக மாத்திரம் செய்துவிட முடியாது. அப்ப அந்த இடத்திலே தான் மனப்பாங்கு மாற்றம், குறிப்பாக ஆசிரியர்களிடம், எல்லா ஆசிரியர்களிடம் பலர் நினைப்பது இப்ப தமிழ் ஆசிரியர்கள் தான் தமிழ் சார்ந்த பிள்ளைகளில் அதிகம் அக்கறை செலுத்த வேண்டும், கவனம் கொள்ள வேண்டும் என்று. எல்லா பாட சார்ந்தவர்களும் அதிலே கவனம் செலுத்த வேண்டியது மிக முக்கியம். பொறுப்பு இருக்கிறது. எழுத்தை செம்மையாக எழுதுவது என்பது கருத்தை செம்மையாக வெளிப்படுத்துவதற்கான அடிப்படை அடையாளம். அந்த பொறிமுறை நோக்கி எல்லோரும் ஒரு கூட்டு பொறுப்போடு கூட்டு செயற்பாடாக பாடசாலைகளிலே இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது மிக மிக முக்கியம் என்று நான் கருதுகிறேன். அடுத்தது இதிலே இருக்கக்கூடிய வேறுபாடுகளிலே, பரீட்சை நடைமுறைகளிலே அல்லது வினாத்தாள் அமைப்பிலே அந்த இடர்பாடுகள் ஒருபுறம் இருக்க, நாங்கள் கவனம் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை இங்கேதான் இருக்கிறது. காபோத உயர்தரத்தில் கூட பொதுவாக தமிழ் பாடத்திலே சித்தியேறியவர்களுடைய வீதத்திலேயும் ஒரு வீழ்ச்சி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பதினேழாயிரத்தி மூன்று பேருக்கு மேல் ஒட்டுமொத்தமாக இலங்கையிலே தமிழ் பாடத்தை தெரிவு செய்து தோற்றியிருந்த மாணவர்களிலும் கூட இரண்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்டவர்கள் சித்தியத தவறு இருக்கிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஏப்பெறுபவர்களை பெறுவது பெறுபவர்களை பெறுவதில் பெற்ற அடைவுகளை பார்க்கிற போது கூட அங்கே ஒரு தொய்வு நிலை இருக்கிறது. கடந்த வருட தமிழ் பாட ஏப்பெறுவரை எடுத்து வைத்து நாங்கள் ஒரு பார்வையாக நோக்கினால் எட்டு வீதமானவர்கள் அதிலே ஏ சித்தி பெற்றிருக்கிறார்கள். சிங்கள மொழி பெற்ற மாணவர்களுடைய சித்தி வீதத்தை பார்த்தால் பதிமூன்று வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் திறமை சித்தியை சித்தியை பெற்று அங்காலே தொடர்வதை பார்க்கலாம். அப்ப இந்த வழியான ஒரு போக்கை பார்க்கிற போது ஏலவே ஒரு கலைப்பிரிவு சார்ந்து தமிழ் சார்ந்து ஒரு தூண்டலை வழங்குவதற்கு இவ்வாறான பெறுபவர்களிலும் பங்கு இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே முன்வைக்க விரும்புகின்றேன். அடுத்து எங்களுடைய சமூக செயற்பாடை நான் தொடர சில குறிப்புகளை சொல்ல வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு உண்டு. நூல் வெளியீடுகள் நடக்கின்றன, புலத்தில் நடக்கிறது, புலம்பெயர்ந்த தளங்களில் நிறைய செயற்பாடுகள் நடக்கிறது. யாழ்ப்பாணத்திலே எடுத்துக்கொண்டால் உதாரணமாக பல வெளியீடுகள் ஒரே நாளிலே சமதையான நேரத்திலே மூன்று நாலு நூல்கள் வெளியீடுகள் நடக்கின்றன. ஆனால் துரதிருஷ்டவசமான விஷயம் என்னவென்றால் குறிப்பிட்ட பார்த்த ஒரு சில முகங்கள் தான் தொடர்ச்சியான நூல் வெளியீடுகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. பொதுவான ஒரு வாசிப்பு மனநிலையிலே நாங்கள் பெரிய தொய்வை சந்தித்திருக்கிறோம். பெரிய உணர்வு உணர்வு பூர்வமான பல விடயங்களை நாங்கள் உரையாடக்கூடியவர்களாக இருந்தாலும் எமது வாசிப்பு சார்ந்து அல்லது நூல் செயற்பாடு சார்ந்து ஒரு பெரிய தொய்வே தொடர்கிறது. பல வெளியீடுகள் நடக்கின்றன. ஜீவநதி பல நூல்களை வெளியீடு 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 செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். தேசிய இலக்கிய பேரவை தாயகம் இதழை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி சில உதாரணங்களை நான் சொல்லுகிறேன் என்னுடைய சூழலோடு சேர்ந்து தொடர்புக்காக. ஜி மற்றது கலைமுகம் வெளியீடு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. திருமறை கலாமன்றம், இப்படி சஞ்சிகை முயற்சிகள் ஒரு புறம் நடக்கின்றன. சிறுவர்களுக்கான சிறுபொறி இதழை சிறுபொறி வெளியீடு நட நடந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இப்படியான செயற்பாடுகள் நடந்தால் வாசிப்பு தன்மை, அது தொடர்பாக உரையாடுகின்ற தன்மை மிக குறைவாக இருக்கிறது. இந்த நூல்களை பாடசாலைகளுக்கு வழங்குகிற செயற்பாடுகளில் கூட பல நிதி செயற்பாடுகளை ஈடுபடுகிற பல நல்லுள்ளங்கள் நூல்களை பல இடங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதிலும் பெற்றுக் கொடுத்த பெற்றுக் கொடுக்கின்ற நூல்கள் எவ்வளவு தூரம் பயன்படுத்தப்படுகின்றன, அவை சார்ந்து ஏதாவது ஒரு போட்டி. பல ஒரு அண்மையில ஒரு செய்தி பார்த்தேன், ஏதோ ஒரு ஒரு நாட்டிலே, குறிப்பிட்ட ஒரு நாட்டிலே சிறைச்சாலையிலே நூல்களை வாசிப்பதன் ஊடாக தண்டனை காலம் குறைந்து கொண்டு செல்லும் என்கின்ற ஒரு பொறிமுறையை அவர்கள் ஏற்படுத்துகிறார். இப்ப இப்படியான பல விடயங்கள் உண்டு, பல பட்டமே பெறுகிறார். ஆனால் எங்களுடைய சூழ்நிலையிலே இந்த வாசிப்பை தூண்டச் செய்வது, எழுத்தை தூண்டச் செய்வது, சுயமாக எழுதச் செய்வது. ஏனென்றால் இந்த சுய எழுதுதல் என்பது அது நாங்கள் ஆரம்ப பிரிவு மாத்திரமல்ல, உயர்தரம் வரையிலும் இதுதான் தொடர்கிறது. பிள்ளைகள் நோட்ஸை பாடமாக்குகிறார். ஒரு வாந்தி எடுத்தல் மனநிலையிலே எங்களுடைய பயணம் போகிறது. இந்த மனப்பாங்கு மாற்றம் என்பது விளங்கி தன்னுடைய மொழியிலே தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு தமிழ் சூழல் உருவாக வேண்டும். இது ஒரு கட்டாயமான ஒரு அவசரமான ஒரு காலகட்டத்திலே நாங்கள் நிற்கிறோம். ஆரம்ப பிரிவிலே இருந்து உயர்தரம் வரை எங்களுடைய கவனம் குவிய வேண்டும். வெளியீடுகள் சார்ந்து ஏனைய செயற்பாடுகள் சார்ந்து நாங்கள் நிறைய கரிசனையோடு செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இதுக்கு அரசாங்கம் சார்ந்த செயற்பாடுகள் ஒரு நிலையிலே, நான் சில விடயங்களை வரையறுத்து உரையாட விரும்பவில்லை. ஆனால் நான் பொது நிலையிலே செய்ய வேண்டிய பல விடயங்கள் உண்டு. மனப்பாங்கு மாற்றம் உண்டு. பெற்றோர் சார்ந்து பல விடயங்களை அக்கறையோடு செய்ய வேண்டும். சமூகம் சார்ந்து கரிசனை கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் சார்ந்து மனப்பாங்கு மாற்றம் நிகழ வேண்டும். பல நுட்பங்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இலக்கணம் பற்றிய ஒரு விடயங்களை இங்கு முன்வைத்தார்கள். பல நவீன கற்பித்தல் வழிமுறைகளின் ஊடாக பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் நடைமுறை சிக்கல்கள் உண்டு. அதையும் நாங்கள் கவனம் கொண்டுதான் ஆக வேண்டும். எங்களுக்கு எங்களிடம் ஒரு நீண்ட மரபோட்டம் இருக்கிறது, நவீன மொழியியல் பார்வை இருக்கிறது. பிள்ளைகளிடத்திலே இலக்கணத்தை சரியாக கொண்டு சேர்ப்பதிலே பல நெருக்கடிகள் உண்டு. அது எல்லா வட்டங்களிலும் உண்டு என்பதை நான் குறிப்பாக சொல்ல விளைகிறேன். இப்படியான விடயங்களை கடந்து மாணவர்களை ரசனையின் பால், இலக்கியங்களின் பால், வரன்முறையின் பால் ஒரு சரியான திட்டமிடலோடு நாம் பயணப்பட வேண்டிய காலத்தில் இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இவ்வாறு ஒரு வாய்ப்பளிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.